விஜயபிரபாகரன் என்றாலே ஒரு வெற்றி வாகைதான். அதுபோல தான் கேப்டனின் தவ புதல்வர் இருவருமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்கள் தான். தன்னோட தம்பி திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படம் வந்து வெளிவரலன்னு சொன்ன உடனே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தன்னோட இன்ஸ்டா ட்விட்டரில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. பல தடைகள் தாண்டி தான் தம்பியோட திரைப்படம் வருது. தம்பியை உங்ககிட்ட விட்டுருக்கோம், நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும், அவர் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லி மிக அருமையாக ஆடியோ லான்ச் நடத்தினாங்க. படைத்தலைவன் திரைப்படம் வந்து 23ஆம் தேதி வராது, தேதி தள்ளி போகுதுன்னு சொல்லி மிஸ் you அப்பா, எங்கள் அப்பா மாதிரி யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை சிறு வயதில் இருக்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார் மிக வருத்தத்தோட. எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலும் எங்கள் அம்மா பவர்ஃபுல் ஒரு லேடியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அம்மாவோட போட்டாவையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இரு கைகளிலும் இரு தவ புதல்வன் கேப்டன் கையில் இருக்குது விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன், பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கையில் இருக்குது. இதுதான் படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வெளிவரலன்னு வரலங்கிறத விட என்ன பிரச்சனை வேணாலும் சந்திக்க நாங்கள் தயார். எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, எதையும் கண்டு நாங்கள் அஞ்சுவோரும் கிடையாது, பயப்படவும் கிடையாது. இருந்தாலும் பெரிய ஒரு மன வருத்தங்க, அந்த தேதியில் வரும்னு எதிர்பார்ப்பு எவ்வளோ பெரியது, பட்டி திட்டியெல்லாம் கொண்டாட வேண்டிய இருந்தது. ஆனால் விஜயபிரபாகரன் தன்னோட தம்பி படம் வரலன்னு சொல்லி ஒரு வருத்தமான இரு போஸ்ட்டுகளை பண்ணியிருந்தார். மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். இந்த திரைப்படம் திரும்பியும் தேதி அறிவித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைய வேண்டும். வெளி.